Hello connecting channel people, இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாக நம்மளோட சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனல்ஸ் இது எல்லாமே ஆக்கிரமிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, டென்த்தோடைய மார்க் ஷீட் அப்படின்றது இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் அதை பார்த்து வந்து எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. எப்பா பரவாயில்லையே, நம்ம வீட்டு பிள்ளைங்க இவ்வளோ மார்க் எடுத்திருக்கே, பரவாயில்லையே பக்கத்து வீட்டு பிள்ளைங்க இவ்வளோ மார்க் எடுத்திருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவியில் பார்க்குறோம்ல, நம்ம சீரியல்ஸில் பார்க்குறோம்ல, நம்ம ஏதோ ஒரு ஷோவில் பார்க்குறோம், தியேட்டரில் பார்க்குறோம், இவங்களுக்கெல்லாம் பசங்க இருக்கும்ல, அதுங்கெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்பங்கள், கேள்விகள் இருக்கும். அந்த வரிசையில் மக்களாகிய நீங்கள் எல்லாருமே போய் நிறைய பேர் ஒரு செலிப்ரிட்டியோட பொண்ணுடைய பேரை ட்ரை பண்ணி அவங்க எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் சர்ச் பண்ணியிருக்கீங்க. அந்த செலிப்ரிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மீனா மேடமோட பொண்ணான நைனிகா. எஸ், அவங்களோட மதிப்பெண்கள் எவ்வளோ, என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல மீனாவுடைய பொண்ணு வந்து இப்போ நைனிகா டென்த்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் டென்த்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐநூறு மதிப்பெண்கள் அப்படின்ற இதுதான் வந்து டோட்டல் மதிப்பெண்களாக இருக்குது. அப்படி பார்த்தா வந்து மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மதிப்பெண்கள் அப்படின்ற விகிதத்தில் ஐநூறுக்கு வந்து மதிப்பெண்கள் தான் ஓவரால் ஸ்கோராக இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ லாங்குவேஜில் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. இங்கிலீஷில் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. மேக்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா சயின்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் அப்படின்றத பெற்றிருக்காங்க. சோசியல் சயின்ஸில் நூற்றுக்கு தொண்ணூற்றி நாலு மதிப்பெண்கள் அப்படின்றதையும் பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த மார்க்லாம் ரொம்பவே சூப்பர் டூப்பரான மார்க்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து ஹையஸ்ட் மார்க்காக இங்கிலீஷில் தொண்ணூற்றி எட்டும் நம்மளோட சயின்ஸில் தொண்ணூற்றி எட்டும் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் லோயஸ்ட் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி மூணு தான் லோயஸ்ட் மார்க். அது மேக்ஸ் தான். நிறைய பேருக்கு அந்த மேக்ஸ் அப்படின்றது லோயஸ்ட் மார்க்காக தான் எடுத்திருக்காங்க. ஸோ நான் நம்ம நைனிகாவுமே கிட்டத்தட்ட வந்து அப்படி தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக வந்து அவங்க அஞ்சு சப்ஜெக்ட்டும் சேர்த்து ஐநூறுக்கு நானூற்றி எண்பது மதிப்பெண்கள் அப்படின்றத பெற்றிருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயமா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து நைன்ட்டி ஃபைவ் அபோவ் தான் இருக்குது. ஒரு நைன்ட்டி கீழே வந்து எந்த சப்ஜெக்ட்டுமே வரல. கிட்டத்தட்ட ஐநூறுக்கு வெறும் வந்து இருபதே மார்க் குறைஞ்சி நானூற்றி எண்பது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஸ்கோராக வந்து ஒரு எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. நம்ம மீனா வந்து எப்படி வந்து படிப்பில் கலக்கிட்டு இருக்காங்களோ அதேமாரியே வந்து அவங்க பொண்ணுமே வந்து பயங்கரமாக இது பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா ஒரு பக்கம் நடிப்பில், பொண்ணு ஒரு பக்கம் படிப்பில் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரொம்பவே பக்காவாக இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. மீனா செம்ம ஹாப்பியாக இருக்காங்களாம். கிட்டத்தட்ட வந்து அவங்க அப்பாவுக்கு நைனிகா எப்படியாவது வந்து பெரிய பெரிய மதிப்பதிகள்லாம் எடுத்து அவங்க பெரிய படிப்புலாம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நைனிகா இப்போ நிறைவேற்றிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா அப்படின்னும் போதும் கேட்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.